இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும் இது கேரளா லாட்ரி கணிப்பு மட்டுமே இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது ஆல் தி வீடியோஸ் ஆன் திஸ் சேனல்ஸ் ஆஃப் கேரளா ஸ்டேட் ஒன்லி திஸ் இஸ் கேரளா லாட்ரி ப்ரிடிக்ஷன் ஒன்லி தேர் இஸ் நோ கேம்லிங் ஹியர் திஸ் வீடியோ இஸ் போஸ்டர் ஃபார் என்டர்டைன்மெண்ட் பர்பஸ் ஒன்லி